நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நிறங்களில் ஆடை அணிந்ததாக வந்திருக்கிறதுன்னு ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கருப்பு நிறத்தில் ஆடை அணிந்திருக்கிறாங்க. மக்கா வெற்றியின் போது அவர்கள் அணிந்திருந்தது கருப்பு நிற தலப்பாக தான் அவங்க அணிஞ்சிருந்தாங்க. அப்போ கருப்பு துக்கத்திற்கு அணியப்படக்கூடியதுங்கிற கருத்து இருக்குது, அது சரியானதல்ல, தவறானது. அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஒரு ஹதீஸிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கருப்பு நிற ஆடையை தாம் வழங்கியதாக, அதை பெருமானார் அணிந்ததாகவும் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா தெரிவிக்கிறார்கள். எனவே கருப்பு தலப்பா அணிஞ்சிருக்கிறாங்க, கருப்பு சட்டை அணிஞ்சிருக்கிறாங்க. கருப்பு துக்கத்திற்கு அடையாளம் என்பது சரியான கருத்தல்ல, தவறு. ஆண்களுக்கும் கருப்பு நிறம் கூடும், பெண்களுக்கும் கூடும். பெண்களுக்கு கருப்பு நிற ஆடையே மிகச் சிறந்தது என்றும் உலமாக்கள் சொல்கிறார்கள். காரணம், அது முழுக்க கருப்பாக இருப்பது அவங்களுடைய அவயங்களை மறைப்பதற்கு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அது சிறந்தது. வெள்ளை நிற ஆடையை பொறுத்த வரைக்கும் அது பெருமானாருக்கு மிகவும் பிரியமானதாக இருந்தது. சொல்வார்கள், நிற ஆடைகளிலே சிறந்தது அல்லாஹுக்கு மிக பிரியமானது வெள்ளை நிற ஆடை. எனவே உங்களில் இறந்தோருக்கும் அதை நீங்கள் அணிவியுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே வெள்ளை நிற ஆடை தான் எஹ்ராமிலும் மற்ற காலங்களிலும் உகந்ததாக சிறந்ததாக இருக்கிறது. அந்த வகையிலே வெள்ளை நிற ஆடையை தாராளமாக அணிவது மட்டுமல்ல, அது முஸ்தஹப்பாகவும் இருக்கிறது, விரும்பத்தக்கதாகவும் இருக்கிறது. மூன்றாவது பச்சை நிற ஆடை. பச்சை நிறத்திலையும் தாராளமாக ஆடை உடுத்தலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய மேனியில் ரெண்டு போர்வைகள் இருந்தது, ரெண்டுமே பச்சை நிறத்தில் இருந்ததாக அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிற ஹதீஸ் சுனன் நசையிலே வருகிறது. எனவே பச்சை நிறத்திலும் ஆடை அணிவது கூடும் என்பது தெரிகிறது. இதுவும் தாராளமாக ஜாயிஸ்.